இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை துவட்டல். இது புளிக்குழம்பு, சாம்பார் சாதம், மோர் சாதத்து கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய சத்து இருக்குது. இது போல் துவட்டல் செய்து நம்ம சாதத்தில் கலந்து சாப்பிடும் போதுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த துவட்டல் செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இது நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காய விட்டுக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல. காஞ்ச மிளகாவை 2 கிள்ளிட்டு சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். 15 சின்ன வெங்காயத்தை இது போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வரும், அது வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாகணும், அது வரைக்கும் இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. வெங்காயம் தக்காளி வதக்கி விடும்போதே இந்த மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். அப்போ தான் இந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சிட்டு வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. 1/4 கப்பு தண்ணியை இது போல் லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. இந்த கீரை வேகிறதுக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். இப்போவே உப்பு சேர்க்க வேணாம். கீரை பச்சையாக இருக்கும்போது நிறையா இருக்கிறது போல் இருக்கும். கொஞ்சம் வேக விட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்த கீரை வந்து ஒரு கட்டு சேர்த்துருந்தோம், அது இப்போது 2 கைப்பிடி அளவு தான் இருக்குது. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பை இது போல் தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போது தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இதில் தேங்காய் சேர்க்கும் போது தான் நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். எடுத்துட்டு ஒன்று கிள்ளி பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போது நம்மளோட முருங்கீரை துவட்டல் சூப்பராக தயாராகிடுச்சு. இதை உடனே மூடி போட்டு மூடக்கூடாது, அப்படியே திறந்து வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆற விட்டு மூடி போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த சூட்லேயே புழுங்கி போய் கீரை கசக்க ஆரம்பிச்சிரும். கீரை கொஞ்சம் கூட நிறம் மாறாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கீரை வச்சு நம்ம கூட்டு சாம்பார் செய்வோம். இது போல் பொரியலும் செய்து கொடுக்கலாம். கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.